Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. And the
Light பண்ணு. ஓகே, லைட் பண்ணு. Okay.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear young boy. Happy birthday to you. Yay!
Cut பண்ணு.
Cut பண்ணு.
Happy birthday. எழுபதாவது வயசு பிறந்த நாள் போல மேலும் மேலும் பிறந்த நாள் கொண்டாடணும்.
Happy birthday.
எழுபதாவது பிறந்த விழாவுக்கு என்னோட என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். உங்கள் குடும்பம் எல்லோரும் மேலும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
உங்களுடைய எழுபதாவது பிறந்த நாள் விழாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் ஆசிகளும். நீங்கள் எல்லோரும் நலமுடன் இருக்க கடவுளை வேண்டுகிறேன்.
மைத்துனர் ராஜேந்திரன் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் நல்ல ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளோடும் வாழ வாழ்த்துகிறேன்.
Happy birthday. Happy birthday, Rajendran.
Happy birthday, Mama.
Happy birthday, Mama.
என்னுடைய மைத்துனர் ராஜேந்திரன் அவர்கள் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் நேர்மையாக பணி செய்து கடைசியாக சிபிஐ டிப்யூட்டேஷன் போய் கண்காணிப்பாளர் ரேங்கில் பணி செய்து ஓய்வு பெற்று ஓய்வு பெற்ற பின்பு தன்னுடைய ஃப்ரீ டைமில் முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதையே வழக்கமாக கொண்டுள்ளார். இன்கம் டேக்ஸ் சம்பந்தமாக யாருக்கு என்ன டவுட் கேட்டாலும் சொல்லிக் கொடுப்பார். அவருக்கு தெரிஞ்சதை குரூப்பில் போடுவார், மற்றவங்களுக்கு அதை பகிர்ந்துக்கிடுவார். அது மாத்திரமில்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி கொண்டு வந்த எழுபது வயசுக்கு மேல் உள்ளவங்களுக்கு உள்ள இன்சூரன்ஸ் ஸ்கீமை அவரே வந்து ஃபைவ் லேக்ஸ் வரை ட்ரீட்மெண்ட் உள்ள அந்த இதுக்கு அவரே ஒவ்வொருத்தரையாக வாலண்டியரை அப்ரோச் பண்ணி அந்த கார்டை டவுன்லோட் பண்ணி கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் உள்ளவர். அவருடைய நல்ல குணத்துக்கு அவர் நூறு வயசு வரை நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து முடிக்கணும்னு சொல்லி கேட்டு வேண்டி வேண்டிக் கொள்கிறேன், வாழ்த்துகிறேன்.
ராஜேந்திரன் அண்ணன் ஒரு தசாவதானி என்றே கூறலாம். அவர் எங்களுக்கு கிடைத்தது ஒரு நம் குடும்பத்துக்கே ஒரு வரப்பிரசாதம். அவரும் அவர் குடும்பமும் பல்லாண்டு காலம் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
Respected Sambandhi, I wish you the best as you celebrate your seventieth birthday today. Over the years, I have seen you do so many things to make life full of more smiles, love, and laughter. I appreciate you for every wonderful memory that uh, you have created together, especially your role in it all. All the best wishes. Happy birthday. Enjoy your day.
Happy birthday, Tata.
Happy birthday, Tata.
Many more happy returns of the day, Chitappa.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா.
Happy seventieth birthday, Annachi. I pray for your good health and long life on your seventieth birthday.
Hi Mama, happy birthday to you. Uh, we are very much delighted உங்கள்கிட்ட விஷ் பண்ணுறதுக்கு. ஸோ உங்கள் உங்கள் சொல்ல போனால் so many learnings from you. So one such is a communication, the way so much knowledge, like how you are putting YouTube, many many things, right? And also you are so much affections to all of us, and that is indeed very nice, which we have to follow, and uh, discipline, everything. Actually, you are leading a very good life, and uh, really we should all follow you, uh, Mama. So happy birthday and thank you so much for all the things.
Happy birthday uncle. Many more happy returns of the day. நாங்கள் மிஸ் பண்றோம் உங்க பர்த்டேயை. நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம், your source of knowledge, general knowledge. எல்லா விஷயமும் உங்ககிட்ட இருந்து we can learn from you. என்ன விஷயம்னாலும் A to Z, cooking, music, tradition, family relationship, என்ன கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து ஆன்சர் கிடைக்கும். And one more thing, aroma soap ஆயில்ல இருந்துட்டு யூடியூப்ல என்னெல்லாம் பண்ணலாம் வரைக்கும் we can learn from you. And ரொம்ப அழகா வார்ம் welcome பண்ணுவீங்க நீங்க. உங்க வீட்டுக்கு வந்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஈஸியா உங்ககிட்ட மிங்கிள் ஆகலாம். எல்லா எல்டர்ட்டையும் பீப்புள்கிட்டையும் ஃபியர் வித் ரெஸ்பெக்ட் இருக்கும் இல்லையா, உங்ககிட்ட ரொம்ப கூல் வித் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது மாதிரி. Anyway, many more happy returns of the day uncle. See Kaushik, happy birthday.
Happy birthday.
Tata.
கேட்டெல்லாம் தொடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சிடும். அதனால நீங்க சேஃபா பாத்துக்கோங்க கேட்ட.
Okay.
ஆனா ஆனா அந்த பாத்துக்கலாங்களா, அவங்கள சொல்லி பாத்துக்க சொல்லுங்க. அ- அவ்வளோ என்ன கையில கழிச்சிடும்ல, அதனால நேத்து நான் பார்க்கல, அதனால சாரி, நேத்து நான் பார்க்கல, அதனால நீங்க கேட் வந்து உங்களை கழிச்சிடும்.
Okay, happy birthday சொல்லிடு.
Happy birthday.
Okay uncle, bye.
Thank you. Bye.
Bye, thank you.
ராஜேந்திர மாமா எங்களிடம் மிகவும் பாசமாக இருப்பார். சிறு வயது முதலே எங்களிடம் நன்றாக விளையாடுவார், நல்ல பாசமாக இருப்பார். இப்பொழுது அவருக்கு எழுபதாவது பிறந்த நாள் என்று எண்ணும்போது எங்களுக்கு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். எங்களுக்கு மே மேலும் மேலும் பல உதவிகளை செய்தும் நல்ல அட்வைஸ்களை கொடுத்தும் எங்களை வ மேலும் வழிநடத்த அவர் அவருக்கு இறைவன் எல்லா அருளும் கொடுத்து வாழ்த்த வணங்குகிறோம்.
Hi, Mama. Wish you many more happy returns of the day. Uh, so glad to be part of your uh, birthday celebrations through this video. எங்கள் ஃபேமிலியோட மோஸ்ட் இன்டலெக்சுவல் பர்சன் நீங்கள். அந்த காலத்துல நிறைய டேபு பிரேக் பண்ணுவீங்க. ஆம், ஆச் எங்க தேரூரில் வந்து அப்பாவோ தாத்தாவோ போய் கிச்சனில் சமைச்சு நான் பார்த்ததே கிடையாது அப்போ. ஆனால் நீங்கள் வந்துட்டு போய் சமைப்பீங்க. ஆச்சியை வந்து ஹாலில் உட்கார வச்சுட்டு, நீங்கள் உட்காருங்க நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் சமைப்பீங்க. ஆச்சி ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ மருமகனை ச மருமகன் சமைக்கிறாங்க, நம்ம உட்காந்துருக்கோமே சொல்லி ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக கிச்சனுக்கும் ஹாலுக்கும் போயிட்டு போயிட்டு வருவாங்க. நான் எதாவது பண்ணுவேன், நான் இதுதானே பண்ணும், நான் பண்ணுறேன், என்கிட்ட கொடுங்கன்னு வருவாங்க. நீங்கள் ஆச்சியை உட்கார வச்சுட்டு சமைப்பீங்க. I think அந்த காலத்தில் மருமக மாமியாரை உட்கார வச்சு சமைக்கிறதுலாம் டோட்டலி அன்ஹர்ட் ஆஃப். இந்த காலத்தில் பண்ணுறாங்க, பட் அந்த டைமில் ரொம்ப ரேர், ரொம்ப ரேர் அக்கரன்ஸ். அதுவும் ஊரில் நடக்கவே நடக்காது. ஆஹ் அதே மாதிரி நான் எப்பவுமே சொல்லுவேன், அத்தைக்கு வந்து சமைக்கிறதுக்கு போரே அடிக்காது. ஏன்னா மாமா வந்து பக்கத்தில் உட்காந்து ஹில் கீப் கிராக்கிங் ஜோக்ஸ். அதனால அத்தை வந்து சமைக்கிறதுக்கு போரே அடிக்காது ஆஹ் அப்படின்னு சொல்லுவேன். ஆஹ் அதே மாதிரி நீங்கள் ரொம்ப பேஷண்ட். கோவப்பட்டது ரொம்ப ரொம்ப கோவப்படவே மாட்டீங்க, ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க. ஆம், உங்களோட அம்பாசிடர் கார் வந்து எங்கள் எல்லாரோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்லேயும் இருக்கும் நம்ம ஃபேமிலியில் நினைக்கிறேன். ஆஹ் கல்யாணம்லாம் வந்துடுச்சுன்னா அந்த காரை மல்டிபிள் ரவுண்ட்ஸ் போயிட்டே இருக்கும். சலிக்கவே மாட்டீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. அதுவும் ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் பத்து பேர் உட்காந்துப்போம். அந்த அதில் வந்து ஓட்டுறதுக்கு நீங்கள் ஓட்டுறீங்களேங்கிறதுக்காக உங்களுக்கு கொஞ்சமாக ஸ்பேஸ் கொடுத்துட்டு மீதி எல்லாம் மூணு மூணு லேயராக உட்கார, ஒரு பெரிய ஆள் ஒரு அரை டிக்கெட்டு, அரை டிக்கெட்டுக்கு மேலே ஒரு கால் டிக்கெட்னு உட்கார வச்சு ஒரு ஜாம் பேக்டாக ஈஸியாக பத்து பேர் போவோம். ஆஹ் ஒரு தடவை கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. நான் பண்ண மாட்டேன், எனக்கு டயர்டாக இருக்கு, முடியாது, சலிச்சுக்கிட்டதே கிடையாது. யாருன்னா வாங்க காரில் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவீங்க.
எங்களை வந்து you always treated us all with love and care. I mean, அவங்க கிட்ட ரொம்ப நான் அப்போ எனக்கு தெரியல, அப்போ வித்தியாசமாக பார்த்தேன். பட் இப்போ திங்கிங் பேக், I think அது ரொம்ப ஒரு நல்ல ஹேபிட் நினைக்கிறீங்க. காலையில் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஆஃபீஸ் போக முன்னாடி ஒரு லாங் ப்ரேயர் பண்ணுவீங்க, பூஜை பண்ணுவீங்க, பாடுவீங்க. And then you never miss that. இப்போ ஆஃபீஸ் போனாலும் இதை பண்ணிட்டு தான் you go. Think it's something we all should learn as well. ஆச்சி தாத்தாவை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணுவீங்க. You were more like a son to them. தாத்தா, அவங்க தாத்தாவும் சரி ஆச்சி சரி ரொம்ப fond, they were so fond of you. அந்த மாதிரி அக்காவோட கல்யாணத்தப்ப உங்கள் வீடு சென்னை மெட்ராஸ் வீடு வந்து was like the headquarters for the wedding. Nagercoil எங்கள் வீடு கல்யாணத்தப்ப எவ்வளோக்கு எவ்வளோ இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி உங்கள் வீடு சென்னையில் இருந்தது. அண்ட் த்ரூ the wedding நீங்களும் சரி அத்தையும் சரி ஃபுல்லி இன்வால்வ். அந்த அரேஞ்ச் பண்ணுறது, அக்காவுக்கு ஏதாவது வாங்கணும்னா போய் ஷாப் பண்ணுறது, கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணீங்க. ஒருத்தர் கூட சலிச்சுக்கிட்டதே கிடையாது. உங்கள் வீட்டு கல்யாணம் மாதிரி there was no difference at all. அந்த அக்கேஷனில் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. I think எங்களோட எல்லா good time good things, bad thing எல்லாத்துலேயுமே you are all part of it. And summer vacation holidays எல்லாம் நான் நாகர்கோயில் இருந்தப்போ சென்னையில் இருந்தப்போ அடிக்கடி வருவேன். பத்து கிச்சு வந்து என்னோட ரொம்ப close cousin. I really missed them. நீங்கள் பாம்பே மூவ் பண்ணப்ப I really miss them வர்றது எல்லாமே. And I think you inspire us a lot. நீங்கள் புதுசாக என்ன வந்தாலும் படிச்சு you keep learning and you adapt to that. That's something for um, for all of us to learn from you. Uh, wish you many more happy returns of the day, Mama, and keep inspiring us as always. Thank you.
Happy birthday, Mama. And uh, we all wish you a very long life for you and everyone.